தாயே யசோதே உந்தன் ஆயர்குலத்துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. தையலை கேளடி உந்தன் பையனை போலவே இந்த வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லை தாயே யசோதே உந்தன் ஆயர்குலத்துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. காலில் சிலம்பு கொஞ்ச கைகளில் குலுங்க கைவளை குலுங்க முத்து மாலைகள் அசையதொரு வாசலில் வந்தார். காலில் சிலம்பு கொஞ்ச கைவளை குலுங்க முத்து மாலைகள் அசைய தெரு வாசலில் வந்தான். வானோர்கள் எல்லாம் மகிழ மானிடரெல்லாம் புகழ நீலவண்ண கண்ணனிவன், நீலவண்ண கண்ணனிவன் நர்த்தனமாடினான் தாயே யசோதே உந்தன் ஆயர்குலத்துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. பாலனென்று தவி அணைத்தேன், பாலனென்று தவி அணைத்தேன் அடி யசோதே, பாலனென்று தவி அணைத்தேன் அடி யசோதே. அணைத்த என்னை மாலையிட்டவன் போலே வாயில் முத்தமிட்டாண்டி. பாலனென்று தவி அணைத்தேன் அடி யசோதே, அணைத்த என்னை மாலையிட்டவன் போலே வாயில் முத்தமிட்டாண்டி. பாலனல்லடி உன் மகன் ஜாலம் மிக செய்வதெல்லாம் நாலு பேரை கேட்க சொன்னால் நாணம் மிகவாகுதடி தாயே.
யசோதே. முந்தா நாளில் நேரத்தில் சொந்தமுடன் கிட்டே வந்து விந்தைகள் அநேகம் செய்து விளையாடினான். பந்தளவாயில் வெண்ணெய் தந்தால் தான் தின்று விடுவேன் என்று முன்னகிலை தொட்டெழுத்து போராடினான். அந்த வாசுதேவன் அடிவன்தான், அந்த வாசுதேவன் இவன்தான். அடியசோதே மைதான் என்றெடுத்து தேடு தனைத்து மடி மேல் வைத்து சுந்தர முகத்தை பார்க்கும் வேளையில் வாய் திறந்து, சுந்தர முகத்தை பார்க்கும் வேளையில் வாய் திறந்து, இந்திரஜாலம் போலவே ஏழுலகும் காண்பேதான். இந்திரஜாலம் போலவே ஏழுலகும் காண்பேதான். தாயே யசோதே உந்தன் ஆயர்குலத்துதித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேளடி தாயே. ஊத்துக்காடு வெங்கட சுப்பராயனுக்கு, வெங்கட சுப்பராயனுக்கு ஜெய். குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். Ramaswamy from Kumbakonam campus.